அண்மையில் நடந்த இந்த 1000 ரூபா தோட்ட தொழிலாளர்கள் கொடுக்காததுனால பெரும் பாடுபடுறாங்கன்னு எனக்கு கேள்விகள் இருந்துச்சு. அந்த நேரத்தில் நான் ஹரேன்ட்ட கால் பண்ணி சொன்னேன், எங்களால் என்ன செய்ய முடியும், இவ்வளவு காலமாக நாங்கள் வந்து மலையகத்துக்கு வராத காரணம் எங்களுக்கு ஒரு அமைப்பு இருக்கலை, எங்களுக்கு யாரையும் தெரியலை அவ்வளோ பேரை. ஸோ என்ன எல்லா வேலைகளையும் செய்ய வேணும்னாலும் அது சரியாக மாணவர்களுக்கும் மக்களுக்கும் போய் சேராகணும். சில அமைப்புகள் இருக்குது, அது போய் சேராது. ஸோ அதனால நாங்கள் குருவி அமைப்பை தேர்ந்தெடுத்தோம். ஸோ அந்த அமைப்பு மூலமாகத்தான் இன்னைக்கு வந்து 2000 மாணவர்களுக்கு ஒரு 15 நாளுக்குள்ள எங்களால் முடிஞ்சது செஞ்சோம். அதே போல் அவர்கிட்ட கேட்டோன்னு அரேன்ட்டு கேட்டோன்னு கிட்டத்தட்ட 10,000 மாணவர்கள் இருக்கிறாங்களாம் மலையகத்தில். நாங்கள் அடுத்த வருஷம் இந்த 10,000 மாணவர்களுக்கும் கொடுக்கறதுக்கு ஒரு திட்டத்தை செயல்படுத்துவோம். இது 1000 ரூபாய் கொடுக்க வேண்டிய ஒரு திட்டமாக இருக்கணும். அதில் பெரிய சிக்கல்கள் இருக்குது. இதில் அரசாங்கம், அதே போல் தேயிலை உற்பத்தி செய்கிறவர்கள், அதே போல் தேயிலை வேலை செய்கிறவர்கள், அதே போல் ஏற்றுமதி செய்கிறவர்கள், இந்த 4 அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து இணைஞ்சாதான் இதுக்கு ஒரு தீர்வு காணலாம். இங்கே இருக்கும் துஷ்கரமான பாடசாலைகள் நிறைய பாடசாலைகள் இருக்குது. அதில் லைப்ரரி, அது மாதிரி சில நாற்காலிகள் இல்லை, அந்த மாதிரி சிறிய சிறிய திட்டங்களும் இந்த குருவி மக்கள் மூலியமாக நான் செய்ய கடமைப்பட்டிருக்கோம். அதுபோல் இந்த மலைய மக்களுக்கு எவ்வாறு அவங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது என்பது நாங்கள் ஆராய்ஞ்சிட்டு வரோம். அதுபோல் என்ன எவ்வளவு செய்ய முடியுமோ எங்களால், ஆனால் இதில் அரசாங்க பங்கேற்போ இருக்காது. இதில் வந்து மக்கள் மன்ற குருவியும் ஃபவுண்டேஷன் குட்னஸ் மூலமாகத்தான் நம்ம இந்த வேலை திட்டங்களை செய்ய போகிறோம். அதே போல் இந்த பாடசாலை உபகரணங்களை பெற்றுக்கொள்ளும் மாணவர்களுக்கு நான் அறிவிப்பது, முக்கியமாக இதை பெற்றுக்கொண்டு நல்லா பாவித்து நல்லா படித்து முன்னேற்றி, இன்னைக்கு தோட்டத்திலிருந்து நிறைய பேர் கொழும்புல வேலை பார்க்குறாங்க. அது போல விவசாயத்தையும் கற்றுக்கொள்ளுங்கன்னு நான் சொல்லுவேன். Because தோட்டத்தொழிலும் அழிஞ்சா இந்த நாட்டின் பொருளாதாரம் அழிஞ்ச மாதிரி தான். நீங்கெல்லாம் இந்த தோட்ட தொழிலாளர்கள் எல்லாம் இந்த நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடிய மக்கள். இதனால இந்த நாடு மிகவும் பயன்படுகிறது. இது அழியவும் கூடாது. அது போல அவங்களோட வாழ்க்கை தரமும் ஏறணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
ஆதவனின் பிறந்த தினத்தை முன்னிட்டு இலங்கையில் வாழும் இணையதள வாசகர்களுக்கு ஓர் அரிய சந்தர்ப்பம்.
உங்கள் ஸ்மார்ட் போன்களில் ஆதவன் ஆப்ஸை டவுன்லோட் செய்து பெறுமதிமிக்க பரிசில்களை வெல்லுங்கள். முதலாவது பரிசாக பஜாஜ் பல்சர் மோட்டார் சைக்கிள், இரண்டாவது பரிசாக ஆக்டிவா ஐ மோட்டார் சைக்கிள், மூன்றாவது பரிசாக 49 அங்குல LED தொலைக்காட்சி. எதிர்வரும் மார்ச் மாதம் 10ஆம் தேதி அதிர்ஷ்டசாலி தெரிவு செய்யப்படுவார். ஆதவன் ஆப்ஸை டவுன்லோட் செய்து நீங்களும் அதிர்ஷ்டசாலியாக மாறிடுங்கள்.